Hello everyone, welcome to Sheiba's kitchen. N husband மாதிரியே உங்கள் ஹஸ்பண்டும் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னு சொல்லிகிட்டே இருக்காங்களா? அப்போ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ண வேண்டிய ரெசிபி இதுதான். முட்டையை வச்சு அசத்தலான ஒரு ரெசிபி. இதை சாப்பிட்டுட்டு அவர் என்ன கமெண்ட் பண்ணாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல சுட சுட தக்காளி சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி கிளற சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ஆப்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயம் நீங்கள் எப்படி கட் பண்ணுறீங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து இந்த கட்டர் வந்து நான் நேற்று தான் வாங்கினேன். ஸோ எப்படி கட் பண்ணுறதுன்றது அந்த வீடியோவை காமிக்கலான்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். நல்லாவே கட் பண்ணுது. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கண்டிப்பாக ஒர்த்து தான். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்துட்டு முட்டையை வந்து நம்ம உடச்சி ஒரு பவுலில் போட்டுக்கலாம். நான் வந்து நாலு முட்டை சேர்த்துக்கிறேன். ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லா முட்டையும் உடச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு பல்லு பூண்டு, குட்டி துண்டு இஞ்சி, அப்புறம் மிளகுத்தூள் அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமாக கடல மாவு அரை ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு எடுத்து இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சி இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம யூஸ்வலாக முட்டை வந்து எப்படி ஆம்லேட் போடுறதுக்கெலாம் கலக்குவோமோ அந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் குழிப்பணியார கல் வச்சுக்கலாம். கல் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா எக்கு, அது இந்த மாதிரி சின்ன கரண்டி வச்சு அது கூட குழியில் ஆட் பண்ணிக்கோங்க. எடுத்தோடனே சென்டரில் ஊற்றாதீங்க, ஏன்னா சென்டரில் ஈஸியாக சூடானதுனால ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் ஊற்றி முடிக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு வெந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு எல்லாம் சுற்றி ஊற்றிட்டு நடுவில் கடைசியாக ஊற்றிடுங்க. ரொம்ப ஃபுல்லாக ஊற்றுறீங்களாலும் உங்களுக்கு பரட்டி போட கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி த்ரீ பை ஃபோர்த் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்துலேயும் ஆட் பண்ணியாச்சு. ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ ஓரளவு வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நம்மளுக்கு பரட்டி போட்டுக்கலாம். முட்டைன்றதுனால சீக்கிரமே வெந்துடும். ஸோ ரொம்ப நேரம் வேக வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு ஒரு சைடு வெந்துடும். ஸோ நல்லா ஈச் கார்னர்லேயும் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா பரட்டினீங்கன்னா ஈஸியாக இருக்கும் பரட்டுறதுக்கு. நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரியே பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே பரட்டி போட்டாச்சு. பரட்டி போட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு லைட்டாக two to three minutes again வந்து இந்த சைடு வேகிறதுக்காக குக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ஆல் எல்லாமே குக் ஆகிடுச்சு. லைட்டாக பரட்டி விட்டு பாருங்கள், எல்லாமே குக் ஆகிடுச்சான்னு சொல்லி. எல்லாமே இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் நம்மளோட முட்டை வந்து குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ நம்ம இதை எடுத்துடலாம்.
முட்டை ந முட்டை நல்லா உப்பி நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி லைட்டாக குச்சி வச்சு குத்தி எடுத்திங்கனாலே நம்மளுக்கு அழகாக வந்துடும். நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து கேதர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போவுமே முட்டை ஆம்லேட் போட்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி கூட ஒரு தடவை நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சின்ன பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு. இப்போது நெக்ஸ்ட்டு நம்ம மசாலா பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு அதில் நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்ததுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டு நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் வெங்காயம் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதே அளவு நம்ம வந்து முட்டையில் சேர்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு வெங்காயம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வெங்காயம் குக் ஆகிறதுக்காக நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். நம்ம ஆல்ரெடி வந்து முட்டையிலையும் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌனாக குக் ஆகிற அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம தக்காளி ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய தக்காளி ஆட் பண்ணிடாதீங்க, புளிப்பாயிடும். ஒரு தக்காளி சேர்த்தா போதும். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் பரட்டி விட்டுக்கோங்க. மசாலா வந்து கருகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம சிம்மில் வச்சுருக்கோம். இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா பரட்டி விட்டு ஆயில் நல்லா தனிச்சு வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போது ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணி இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு ஒரு மூடி போட்டு நல்லா கொதி வச்சுருங்க. இப்போ நம்மளுக்கு ஆயில் ஸ்ப்ரெட் ஆகி இந்த ஸ்டேஜில் இருக்கும் போது நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா முட்டை, அதை வந்து இது கூட ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஃபைனலாக அந்த எண்ணெயோட பிரிஞ்சு சூப்பராக வரும். கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்மளுக்கு எல்லா முட்டையிலையும் வந்து இந்த மசாலா வந்து கோட்டாகிற மாதிரி எல்லா பக்கமும் ஈக்குவலாக ஸ்ப்ரெட் பண்ணி பரட்டி விட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து குக் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு அந்த மசாலா வந்து உள்ளே வந்து இந்த தண்ணியோடு சேர்த்து உள்ளே இழுத்துரும். ஸோ நம்மளுக்கு உள்ளேயும் நம்மளுக்கு ஃப்ளேவர் இறங்கும். அவ்வளோதான், நம்மளோட ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. வெங்காயம் ஏன் பொடி பொடியாக கட் பண்ணணும்னு இப்போ புரியும் உங்களுக்கு. நல்லா கோட்டாய் வந்திருக்கு பாருங்கள். கொத்தமல்லி தூவி இறக்குனோம்னா சுட சுட கம கமன்னு முட்டை ரெசிபி ரெடி. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.